விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? மெத்து மெத்துன்னு சாஃப்டாக கொழுக்கட்டை செய்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவு வெல்லத்துக்கு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஆஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துட்டு வறுத்துக்கலாம். மிதமான சூட்டில் கருகாத மாதிரி வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பொட்டுக்கடலையை இந்த தேங்காய் துருவலோடு சேர்த்துக்கலாம். பாகு காய்ச்சினதை இதோடு சேர்த்துட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். கொஞ்ச நேரம் இதே மாதிரி வதக்கிக்கிட்டே இருந்தால் நல்லா கெட்டுப்பட்டு வந்துடும். ஒரு அல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஆறினா கரெக்டாக வந்துடும். இது இப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். இதே பேனில் ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மைதா மாவு எடுத்துக்கிறோம். இதில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக இந்த மைதா மாவு சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த மைதா மாவும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்க்கணும். நல்லா பாயில் ஆகி வந்ததுக்கப்புறமா சேர்க்கணும். இந்த மைதா மாவு ஊற்றுனது கொஞ்சம் கெட்டுப்பட்டு வரும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அரிசி மாவு, அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சூட்டுலேயே வெந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து வறுத்து தான் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சூட்டுலேயே வெந்துடும். இப்போ கொஞ்சமாக கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம ஆன் பண்ணி விடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறமா நெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஷீட்டு வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்துட்டு இந்த ஷீட்டில் தட்டிக்கலாம். தட்டிட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா பூரணம், இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப கனமாகவும் தட்டக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் தட்டக்கூடாது. மெலிசாக தட்டிட்டோன்னா விரிசல் வந்துடும். இது போல் தட்டிட்டு அந்த சைடில் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஓப்பன் ஆகிடும், அந்த பூரணம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிரும். இது போல் நம்ம தட்டி எடுத்துக்கணும். மெலிசாக தட்டிட்டா விரிசல் விட்டுடும். இது போல் நம்ம தட்டி எடுத்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெள்ளை துணி ஈரம் பண்ணிவிட்டு நான் போட்டிருக்கேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம செஞ்ச கொழுக்கட்டைகளை இதில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் வேக தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து நான் மாவு நல்லா வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால் பத்து நிமிஷமே போதும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்துடலாம். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா ஒரே ஒரு கொழுக்கட்டை மட்டும் விரிசல் வந்திருக்கு. ரொம்ப மெல்லிசாக தட்டிட்டா இந்த மாதிரி விரிசல் விழும். மற்றதெல்லாமே நல்லா வந்திருக்கு.